சசிகுமார் தயாரிப்புல வெளியான படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? அட கடவுளே, இத்தனை படங்கள் தோல்வியாகியிருக்கே. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சுப்பிரமணியபுரம். சசிகுமார் தயாரிச்சு டைரக்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்துல ஹீரோவுக்கு இணையான பரமன் கேரக்டர்ல சசிகுமார் நடிச்சிருப்பாரு. ஜெய், சுவாதி, சமுத்திரக்கனி, கஞ்சா கருப்பு அப்படின்னு முக்கியமான நடிகர் பட்டாளங்கள்லாம் இந்த படத்துல இருந்தாங்க. இந்த படத்துக்கு ஜேம்ஸ் வசந்த் தான் மியூசிக் போட்டிருந்தாரு. எயிட்டிஸ் காலகட்டத்துல மதுரை மக்களோட வாழ்க்கை முறையை அப்படியே அச்சு அசலா எடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த படத்துல காதல், நட்பு, துரோகம் அப்படின்னு எல்லாமே இருக்கும். இந்த படம் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிச்சு. சசிகுமாரே நினைச்சாலும் இனிமே இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஈசன். சமுத்திரகனி, வைபவ், அபர்ணா, அபிநயா, பாஜ்பாய் அப்படின்னு புதுமுக நடிகர்களை வச்சு சசிகுமார் டைரக்ட் பண்ணி தயாரிச்ச படம் தான் ஈசன். இந்த படத்துக்கும் ஜேம்ஸ் வசந்த் தான் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துல தயாரிப்பாளர் ஏ எல் அழகப்பன் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்தாலும் வசூல் ரீதியா இது ஒரு தோல்வி படம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பசங்க. சசிகுமார் தயாரிப்புல பாண்டியராஜ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. பல குழந்தை நட்சத்திரங்கள் நடிச்சு வெற்றி படமா இது அமைஞ்சிச்சு. இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய வரவேற்பு. சிறந்த தமிழ் படம், சிறந்த வசனம் அப்படின்னு ரெண்டு பிரிவுகளுக்கு கீழே இந்த படத்துக்கு தேசிய விருதே கொடுத்திருக்காங்க. மக்கள் கிட்ட நல்ல ரிவ்யூ இருந்ததுனால இந்த படம் வசூல் ரீதியாவும் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது போராளி. சமுத்திரக்கனி இயக்கத்துல சசிகுமார் தயாரிப்புல வெளியான படம் தான் இது. அல்லாரி நரேஷ், சுவாதி ரெட்டி, வசுந்தரா, கஞ்சா கருப்பு அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இதுல நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, மனநலம் பாதிக்கப்பட்டவங்களை இந்த சமூகம் எப்படி பாக்குது, அவங்கள ஒதுக்காம நம்ம எப்படி உதவி செய்யணும் அப்படின்றத இந்த படம் காமிச்சிருக்கோம். ஆனா இது ஒரு அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. இந்த படத்தின் மூலமா சசிகுமாருக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுந்தர பாண்டியன். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு பிரபாகரன் இயக்கத்துல சசிகுமார் ப்ரொடியூஸ் பண்ண படம் தான் இது. இந்த படத்துல இனிகோ, லட்சுமி மேனன், விஜய் சேதுபதி, பிரபாகரன், அப்புக்குட்டி அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதை நட்பையும் நட்போட துரோகத்தையும் உணர்த்துற விதமா எடுக்கப்பட்டிருக்கும். இந்த படத்துக்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா சசிகுமாருக்கு ஒரு நல்ல ஹிட் கிடைச்சிச்சு. ஒரு ப்ரொடியூசராகவும் சரி, ஒரு ஹீரோவாகவும் சரி. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்லயும் ஒரு நல்ல கலெக்ஷனை பார்த்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தலைமுறைகள். சசிகுமார் தயாரிப்புல பாலு மகேந்திரா இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்துக்கு இசைஞானி இளையராஜா தான் மியூசிக் போட்டிருந்தாரு. இந்த படத்துல சசிகுமார், சுப்பிரமணி, ரம்யா சங்கர், வினோதினி, பாலு மகேந்திரா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் தமிழ் மக்களோட கலாச்சாரத்தையும் தாத்தா பேரனோட அன்பையும் உணர்த்துற விதமா எடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த படம் வசூல் ரீதியா ஒரு தோல்வி படமா அமைஞ்சாலும் இந்த படத்தை தயாரிக்க முன் வந்ததுக்கு சசிகுமாரை நிறைய பேர் பாராட்டினாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தாரை தப்பட்டை. பாலா இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இந்த படம் வெளியாகிச்சு. இதை சசிகுமார் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. இவர் கூட சேர்ந்து வரலட்சுமி, சரத்குமார் அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருந்தாங்க.
இந்த படத்துக்கு மியூசிக் போட்டது இளையராஜா. இந்த படத்துக்கு அவருக்கு தேசிய விருதும் கிடைச்சிச்சு. இந்த படத்துல வில்லனா ஆர் கே சுரேஷ் சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு. இந்த படம் கரகாட்ட குழுவை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கும். இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஓடல. வசூல் ரீதியாவும் ஒரு தோல்வி படம் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கிடாரி. பிரசாந்த் முருகேசன் இயக்கத்துல சசிகுமார் தயாரிப்புல வெளியான படம் இது. இந்த படத்துல சசிகுமார், நிக்கிதா விமல், நெப்போலியன், சுஜா வருண் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல சசிகுமார் கிடாரியா நடிச்சிருப்பாரு. துரோகம், பழிக்கு பழி கதையை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. ஆனா இந்த படம் ஒரு அற்ற ஃபிளாப்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பலே வெள்ளைய தேவா. சோலை பிரகாஷ் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான படம் இது. இந்த படத்துல சசிகுமார், தன்யா ரவிச்சந்திரன், கோவை சரளா, ரோகிணி அப்படின்னு நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை சசிகுமார் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாரு. ஒரு ஃபுல் டைம் காமெடி படமா இது வெளியாகிச்சு. இதுல சசிகுமார் சக்திவேல் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. இவர் நல்லா தான் நடிச்சிருந்தாரு. இந்த படத்துல இருக்கக்கூடிய நிறைய முன்னணி கேரக்டர்ஸும் சூப்பரா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஆனா இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பெருசா ஒர்க் அவுட் ஆகல. அங்கங்க பயங்கர லேகா இருக்கும். அதனாலேயே இது ஒரு தோல்வி படமா அமைஞ்சிச்சு.